ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சேனலில் வீடியோ போட்டே வந்து பார்த்திங்கன்னா 10 நாள் ஆயிடுச்சுங்க. யான்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா சொந்தக்காரங்களாம் வந்திருந்தாங்க. அதனால அந்த பிஸிலேயே வீடியோலாம் சரியாக எடுக்க முடியல. இப்போ வந்துட்டு அவங்க எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க. இதுக்கப்புறமாச்சும் நம்ம சேனலில் வந்து கண்டினியூஸாக வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு சின்ன வீடியோ. அதனால தான் எங்களால் சரியாக வீடியோவும் அப்லோடு பண்ண முடியல. நானும் ஒரு சைடு வேலைக்கு போயிடுறேன்னா வீட்டில் இதுக்கும் வேலை சரியாக இருக்கா, அதனால் வந்துட்டு சுத்தமாக வீடியோவே எடுக்க முடியல. இங்கே வருங்க. சரி, ஒரு வழியாக சரி எதனால் வீடியோ வரல நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் நினச்சிட்டே இருப்பாங்களேன்றதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கடைசியாக நாங்கள் வந்து வீடியோ போட்டது வந்து பார்த்திங்கன்னா செக்கப் வீடியோ. ஏன்னா வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அதில் தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து கரெக்டான வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு வந்த எல்லா வீடியோவுமே எடுத்து வச்சுருந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸுங்க. தோசை ஊற்றிட்டு இருக்கு காலையிலேயே, சொல்ல வேண்டியது எங்கள் கடமை இல்லை. அதனால் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வந்துட்டு கரெக்டாக வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறோம். ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, அதனால் இதுக்கப்புறம் வந்துட்டு ரெகுலராக வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமாச்சும் ஒரு சபதம் எடுத்து வீடியோ போடணும். நானும் ஒவ்வொரு இதுவும் சொல்லலை, இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும் வரும்னு தான் சொல்கிறோம். இதுக்கப்புறம் கண்டிப்பாக வீடியோ கண்டினியூஸாக வரும், எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லிடு.
இரு வரேன் ஒரு நிமிஷம்.
தோசை திருப்பி போட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறமாச்சும் ஒழுங்காக வீடியோ போடணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது வீடியோ சரியாக போட முடியலன்னு. சரி, பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். வந்து எதுவும் பேசிடாத, இப்படி இந்த கையை மட்டும்தான் ஆட்டுறதுக்கு வருவாங்க இவங்க. வீடியோ ஏதாச்சும் எடுத்து வச்சு வாய்ஸ் ஓவர்லாம் போட்டு வை அப்படின்னா அதுக்கும் ஒன்றும் கிடையாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.